அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 1500வது பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து பேசி வரக்கூடிய இந்த உரையாற்றலிலே இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக கண்டு அவரிடத்திலே இஸ்லாத்தை ஏற்று கடைசி வரைக்கும் மோமின்களாக இருந்தவர்கள் தான் சஹாபாக்கள். அவங்க பேர் தான் சஹாபாக்கள். அதில் மிகவும் பிரதானமானவர்கள் சஹாபாக்களை பெரியவங்களில் முதல் முதல்ல இஸ்லாத்துக்கு வந்தவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. பெண்களில் முதல் முதலாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. சிறுவர்களில் முதல் முதலாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள். அடிமைகளில் முதல் முதலாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ அபூபக்கர் அவங்கள பற்றி நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால மதீனால இஸ்லாத்தை உலகத்து மக்கள் மத்தியில் பரப்புகின்ற நேரத்தில் யுத்தங்கள் எல்லாம் நடைபெற்ற நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்ர் யுத்தம், உஹது யுத்தம்னு சொல்லி. அப்போ இதுக்கெல்லாம் பொருளெல்லாம் தேவைப்பட்டது. சஹாபாக்கள்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களெல்லாம் இருக்கல. மக்காலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது எதுவுமே இல்லாமல் வந்தாங்க நிறைய பேர். அப்போ மதீனாவில் உள்ள சஹாபாக்கள் தான் என்ன செஞ்சாங்க, அவங்க இந்த மக்காலேருந்து வந்தவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு இடமெல்லாம் கொடுத்தாங்க. மக்காலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த சஹாபாக்களுக்கு பேர் முஹாஜிரீன்கள். அந்த முஹாஜிரீனான சஹாபாக்களுக்கு உதவி செஞ்ச சஹாபாக்கள் தான் அன்சாரிகள். அன்சாரி சஹாபாக்கள்னா மதீனா இருந்தவங்க, மக்காலிருந்து வந்தவங்களுக்கு உதவி செஞ்சவங்க. அப்போ எப்போவுமே அந்த யுத்தங்கள் நடைபெறும்போது இஸ்லாத்தினுடைய தேவைக்காக பொருள்கள் பணங்கள் தேவைப்படும் போது அபூபக்கர் தான் ரலியல்லாஹு அவர்கள் தான் அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க பார்த்தாங்க, எப்போ பார்த்தாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களே அதிகமாக கொடுத்து நன்மையை அதிகமாக சம்பாதிக்கிறாங்களே, ஒரு தடவை நாம கொடுத்து பார்ப்போம், அதிகமாக கொடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களோட நான் தான் நன்மைகளை அதிகமாக சம்பாதிக்கணுன்ற ஆசையில் ஒரு தடவை என்ன செய்றாங்க, நிறைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மத்தியில விசாரிக்கிறாங்க, ஒவ்வொரு சஹாபிகிட்ட நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்கன்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு சஹாபியாக சொல்லிட்டு வராங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் இப்போ இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, நான் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பாதியை வச்சுட்டு மீதி பாதியவே கொண்டு வந்துட்டேன் நான். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்டாங்க, நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. நான் உலக வீட்டிலேக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டேன் யாரை சொல்லலான்னாங்க. அப்போ உங்களோட குடும்பத்துக்கு என்று கேட்கும் பொழுது அது அல்லாவும் ரசூலும் பார்த்து கொள்வாங்கன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க பார்த்தாங்க, இதுக்கு மேலே என்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள தோற்கடிக்க முடியாது, அவங்க அல்லாஹ் ரசூலும் போதும்னு சொல்லி வீட்லேக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டாங்க, இதுக்கு மேலே அவங்கள ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அவங்க அமைதியாயிட்டாங்க. அப்போ சஹாபாக்கள் என்ப சொல்லக்கூடியவங்க இஸ்லாத்துக்காக தன்னுடைய உடல் உயிர் எல்லாத்தையுமே தியாகம் செஞ்சவங்க தான். அவ்வளோ பெரிய தியாகிகள் தான் சஹாபாக்கள். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைத்திருந்தாங்க. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக படாத பாடுபட்டு மிச்சம் கஷ்டப்பட்டவங்க இஸ்லாத்தை வளர்த்தாங்க. அதனால தான் நாங்கள் இன்றைக்கு முஸ்லீம்களாக இருக்கிறோம். அந்த நன்றியோடு நாங்கள் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.